والصلاة والسلام على سيد المرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. ذلك ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. இந்த வாரம் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் வர இருக்கிற இந்த 4 வாரங்கள் வந்து haj மாதம் சம்பந்தமாக நாங்கள் பேச இருக்கின்றோம். எனவே இதுவரைக்கும் நாங்கள் குர்ஆன் சூறாக்களுடைய விளக்கங்களை நாங்கள் பார்த்தோம். இந்த சில வாரங்கள் வந்து haj சம்பந்தமாக நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். haj வந்து இஸ்லாத்திர கடமைகள்ல 5வது கடமை நாங்கள் விளங்கி வைத்திருக்கிறோம். அல்லாஹ் தஆலா எங்களுக்கு தந்திருக்கின்ற வணக்க வழிபாடுகள் வந்து ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு வித்தியாசமான வணக்க வழிபாடுகளாக இருக்கின்றன. காலங்கள், நேரங்கள், அதனுடைய அமைப்புகள் ஒவ்வொன்றும் வந்து வித்தியாசமாக இருக்கின்றன. அதே போன்று அல்லாஹுவை வழிபடுவதிலே பல கோணங்களை அந்த வணக்க வழிபாடுகள் எங்களுக்கு காட்டிக்கொண்டு இருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் தொழுகையை எடுத்துக்கொண்டோன்னு சொன்னால் தொழுகை 5 நேரமும் நாங்கள் தொழ வேண்டும். தொழுகை என்பது ஒரு முக்கியமான இபாதத். ஒரு மனிதன்ட்ட வந்து தலையாய கடமை தொழுகையா இருக்கின்றது. அதே மாதிரி நாங்கள் நோன்பை எடுத்துக்கொண்டோன்னு சொன்னால் நோன்பு வந்து ஒரு வித்தியாசமான இபாதத். அதுவும் வந்து ஒரு மனிதன், ஒரு அடியான் வந்து அல்லாஹுவோடு இருக்கின்ற அந்த நெருங்கிய தொடர்பை காட்டக்கூடியதாக, அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான ஒரு அமலாக. அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், நோன்பு வந்து எனக்குரியது, அதற்குரிய கூலியை நான் தான் வழங்குவேன். அப்போ ஒரு மனிதன் வந்து தக்குவாவை அதிகப்படுத்திக் கொள்வதற்கு, தன்னுடைய உள்ளத்துல தக்குவாவை ஏற்படுத்திக் கொள்வதற்கு ஒரு சிறந்த அமல் தான் இந்த நோன்பாக இருக்கின்றது. அதே போன்று ஜக்காத்து வந்து ஒரு மனிதன் வந்து அவன் அல்லாஹுடைய கடமைகளை எவ்வாறு சரியாக செய்கின்றானோ அதே போன்று அவன் அடியார்களோடு இருக்கின்ற தொடர்பை தான் அடியார்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமையாக அந்த ஜக்காத் இருக்கின்றது. தன்னுடைய தான் சம்பாதிக்கின்ற அந்த சொத்தை அந்த ஜக்காத் தூய்மைப்படுத்தக்கூடியதாகவும் தன்னுடைய உள்ளத்திலே இருக்கின்ற அந்த என்ன சொல்றது, அந்த கஞ்சத்தனம் அல்லது சுயநலம் என்கின்ற அந்த பண்பை வந்து ஒரு மனிதன் வந்து என்ன விட்டு கொடுக்கின்ற ஒரு தருணமாக அந்த ஜக்காத் இருக்கின்றது. இஸ்லாம் வந்து ஜக்காத்தை எவ்வாறு எங்களுக்கு கடமையாக்கி இருக்கின்றதோ அதே போன்று சதக்காவையும் எங்களுக்கு அதிகம் வலியுறுத்தி இருக்கின்ற ஒரு மார்க்கமாக இஸ்லாம் இருக்கின்றது. எனவே ஒரு மனிதன் வந்து அவன் தனக்கு மாத்திரம் சேர்த்துகின்றவன் அல்லாமல் அடுத்தவர்களுக்கும் கொடுத்து உதவுகின்ற ஒரு மனிதனாக இருக்க வேண்டும் என்பதை அந்த ஜக்காத் எங்களுக்கு ஒரு பாடமாக படித்து தந்து கொண்டிருக்கின்றது. அதே மாதிரி நாங்கள் ஹஜ்ஜை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் ஹஜ்ஜி வந்து ஒரு வித்தியாசமான ஒரு இபாதத்தாக இருக்கின்றது. haj வந்து ஒரு வித்தியாசமான இபாதத். அதுல வந்து நாங்க அல்லாஹ்வை வழிபடணும், அல்லாஹ்வுடைய திருப்தியை எதிர்பார்த்து அல்லது அல்லாஹ்வுடைய பயபக்தியை அடிப்படையாக கொண்டதாக, அல்லாஹ்வுடைய பயபக்தி இருக்கின்ற நேரத்தில் தான் இஸ்லாத்தின் மீது ஒரு மனிதனுக்கு நட்பும் ஒரு அன்பும் ஒரு விருப்பமும், அல்லாஹ்வின் மீது இருக்கின்ற ஒரு அன்பும் அல்லாஹ்வுடைய பயம், இவைகளை எல்லாம் அடிப்படையாக கொண்ட அமலாகத்தான் அந்த haj இருக்கின்றது. இப்ப நாங்கள் ஹஜ்ஜுக்கு அணிகின்ற அந்த ஆடையை இஹ்ராமை எடுத்துக்கொண்டு சொன்னால் அது ஒரு வித்தியாசமான ஒரு ஆடை. அதுல எங்களுக்கு பொறுமை தேவை. அந்த ஆடையை நாங்கள் அணிஞ்சேன்னு சொன்னால் அது நாங்கள் அதை பேணி பாதுகாக்க வேண்டும். அதனுடைய அந்த வரையறைகளை நாங்கள் பேணி பாதுகாக்க வேண்டும். முடிகள் வெட்டக்கூடாது, நகங்கள் வெட்டக்கூடாது. அப்படியான ஒரு விடயம். எந்த விதமான வித்தியாசமும் இல்லை, எல்லாரும் ஒரே ஆடையை அணிய வேண்டும். அதே போன்று நாங்கள் அங்கு செல்கின்ற இடங்கள் எல்லாம் வந்து நாங்கள் அல்லாஹ்வுடைய திருப்திக்காக வேண்டி தான் செல்கின்றோம், இல்லைங்களா? நாங்கள் மினாவுக்கு செல்கின்றோம், அரஃபாவுக்கு செல்கின்றோம். அதே போன்று சஃபா மர்வாவுக்கு இடையிலே சஈ செய்கின்றது, தவாப் செய்கின்றது. இதெல்லாம் வந்து அல்லாஹ்வுடைய திருப்திக்காக நாங்கள் செய்கின்றது. அல்லாஹு தாலா வந்து குர்ஆன்ல வந்து குறிப்பாக இந்த ஹஜ்ஜுடைய அமல்களை பற்றி சொல்கின்ற நேரத்திலே ذَلِكَ وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِنْ تَقْوَى الْقُلُوبِ. யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய சின்னங்களை, ஷஆயிரல்லாஹ், அல்லாஹ்வுடைய சின்னங்களை யாரெல்லாம் கண்ணியப்படுத்துகின்றார்களோ ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப், அது வந்து உள்ளங்கள்ல இருக்கின்ற இறையச்சத்தின் காரணமாக அதனுடைய வெளிப்பாடாக இருக்கின்றது என்பதை அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். அப்ப நாங்க ஹஜ்ஜுக்கு செய்து அந்த இபாதத்துகளை நாங்கள் சரியாக செய்கிறோம், மினா என்ன தவாஃபை நாங்கள் சரியாக செய்கின்றோம், நபி அவர்கள் காட்டிய பிரகாரம், இதெல்லாம் வந்து தக்வாவுடைய வெளிப்பாட்டில் மூலமாக வர வேண்டும். அந்த இடங்கள்ல நாங்க ஏதாவது ஒரு பரக்கத்தை தேடியோ அல்லது அந்த இடங்களுக்கென்று ஒரு சிறப்பு இருக்கின்றது என்பதை நாங்கள் உணராமல் அல்லாஹு தாலா எங்களுக்கு இவைகளை செய்யுமாறு கட்டளை இட்டிருக்கின்றான். அல்லாஹுடைய திருப்திக்காக, அல்லாஹுடைய இறையச்சத்துக்காக வேண்டிதான் நாங்கள் இதை செய்கின்றோம் என்ற உள்ளத்தோடு தான் நாங்கள் செய்ய வேண்டும். இல்லைங்களா? இப்ப நாங்க காபாவுக்கு சென்று அந்த காபாவுடைய பிடவை பிடித்து கொண்டு அல்லது காபாவை கட்டி அணைத்துக் கொண்டு அதிலே ஒரு சிறப்பு இருப்பதை போன்று, அல்லது அதுதான் எங்களுக்கு பாவ மன்னிப்பை தரக்கூடியது அப்படியான ஒரு உணர்வு இல்லாமல் அல்லாஹுடைய பயபக்தியின் காரணமாக வரக்கூடிய ஒன்றாக அது இருக்க வேண்டும்.
ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப். அப்ப குறிப்பாக ஷஆயிர் அல்லாஹ்வுடைய சின்னங்கள் என்று எடுத்து பார்க்கின்ற நேரத்திலே அது ஹஜ்ஜோடு சம்பந்தப்பட்டது மாத்திரமல்ல. அல்லாஹ்வுடைய சின்னம் என்று சொல்கின்ற நேரத்திலே நபி அவர்கள் எங்களுக்கு இஸ்லாத்தை காட்டி தந்தார்கள். இஸ்லாத்துடைய அந்த வரையறைகள், இஸ்லாத்துடைய சின்னங்கள் வந்து ஹஜ்ஜோடு மாத்திரம் சுருங்கியதல்ல. இஸ்லாம் வந்து எதையெல்லாம் இஸ்லாத்துடைய வெளிப்பாடாக இருக்கின்றதோ எல்லாமே அல்லாஹ்வுடைய சின்னங்கள் தான். இப்ப நாங்க பள்ளியை எடுத்துக்கொண்டு சொன்னால் அல்லாஹ் தஆலா பள்ளியை பற்றி கூறுகின்றான், ஃபி புயூத்தின் அதினல்லாஹு அன் துர்ஃபஅ வ யுஸ்கர ஃபி இஸ்மு. அல்லாஹ்வுடைய மாளிகைகள், குறிப்பாக அல்லாஹ்வுடைய மாளிகையில மூன்று வந்து இந்த மூன்று பள்ளி வாயல்கள், இவைகள் வந்து மிகவும் சிறப்புக்குரிய பள்ளி வாயல். மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிது நபவி, அதே மாதிரி மஸ்ஜிதுல் அக்ஸா, இவைகளுக்குன்னு சொல்லி அல்லாஹ் நபி அவர்கள் நன்மைகளை கூறி 1,00,000 நன்மை வந்து கஅபாவுல தொழுகிற, மஸ்ஜிதுல் ஹராம்ல தொழுகின்ற நேரத்துல, அதே போல மஸ்ஜித் நபியில் 1000 மடங்கு, மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே 500 மடங்கு. அதே மாதிரி ஒரு பள்ளி வாயிலுக்காக வேண்டி பிரயாணம் செய்து அதை தரிசிப்பதற்காக வேண்டி அங்கே இஅ்திகாஃப் செய்வதற்காக வேண்டி செல்லுவதற்கு தகுதியான மூன்று பள்ளி வந்து இந்த மூன்று பள்ளி தான். வேறெந்த ஒரு பள்ளிக்கும் வந்து அந்த சிறப்பு கிடையாது. அடுத்ததாக குபா, மஸ்ஜித் குபாவில் வந்து அதற்கு நபி அவர்கள் சிறப்பை கூறியிருக்கின்றார்கள். அதிலே தொழுதால் அதற்கு தொழுவதற்காக வேண்டி சென்று தொழுதால் உம்ரா செய்த நன்மை இருக்கின்றதாக நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதை தவிர வேறெந்த விதமான பள்ளி வாயல் இருக்கோ அல்லது ஏதாவது தர்காக்கள் அப்படி மார்க்கம் என்ற பேரில், மார்க்கத்தின் பேரிலே கண்ணியப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி எந்த ஒரு இடத்துக்கும் செல்ல முடியாது என்பதை நபி அவர்கள் எங்களுக்கு கூறியிருக்கின்றார்கள். எனவே பள்ளி வாயல் வந்து குறிப்பாக பள்ளி வாயல்கள் எல்லாம் வந்து அல்லாஹ்வுடைய சின்னங்கள். அந்த சின்னங்களை நாங்கள் கண்ணியப்படுத்த வேண்டும், அதை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்பது இஸ்லாத்துடைய கடமையா இருக்கின்றது. நாங்கள் 5 நேர தொழுகையை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே நாங்கள் மஸ்ஜிதுக்கு சென்று ஜமாஅத்தாக அந்த தொழுகையை செய்ய வேண்டும், தொழ வேண்டும். அது அல்லாஹ்வுடைய சின்னத்தை நாங்கள் அங்கு உயர்த்துகின்றதாக, அல்லாஹ்வுடைய சின்னத்தை நாங்கள் வெளிப்படுத்துகின்றதாக அமைகின்றது. அப்ப 5 நேர தொழுகை வந்து நாங்க எங்களோட கடமைன்னு சொல்லி வீட்டுல தொழ முடியாது. அதை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த தொழுகையை நாங்கள் கண்ணியப்படுத்தி அவனுடைய சின்னத்தை, அல்லாஹ்வுடைய சின்னத்தை உயர்த்தி நாங்கள் செய்ய வேண்டும். அதே போன்று அல்லாஹ்வுடைய அதான் வந்து என்ன செய்யணும், 5 நேரமும் வந்து சத்தமாக உயர்த்தப்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய பேர், அல்லாஹ்வுடைய திக்ர் வந்து உயர்த்தப்பட வேண்டும். அது அல்லாஹ்வுடைய சின்னமாக இருக்கின்றது. எனவே இஸ்லாத்துடைய சின்னங்கள், அல்லாஹ்வுடைய சின்னங்கள் எல்லாம் வந்து நாங்க அல்லாஹோடு இருக்கின்ற தக்குவா, அல்லாஹோடு இருக்கின்ற அந்த இஸ்லாத்தின் மீதுள்ள கண்ணியம் எங்களுடைய உள்ளத்தில் இருப்பதன் காரணமாக நாங்கள் அவைகளை கண்ணியப்படுத்த வேண்டும். அதே மாதிரி இஸ்லாத்துடைய சின்னங்கள் வந்து நிறைய இருக்கின்றது. நபி அவர்கள் எங்களுக்கு சுன்னா என்று எதையெல்லாம் காட்டியிருக்கின்றார்களோ அதெல்லாம் ஷஆயிருல்லாஹ், அல்லாஹ்வுடைய சின்னங்களாக இருக்கின்றன. அவைகளை நாங்கள் கண்ணியப்படுத்த வேண்டும், அவைகளை நாங்கள் உயர்த்த வேண்டும். குறிப்பாக நபி அவர்கள் தாடி வைக்குமாறு கூறியிருக்கின்றார்கள். நாங்கள் என்ன செய்கிறோம்?
அதை நாங்கள் கண்ணியப்படுத்த வேண்டும், அதை நாங்கள் செய்ய வேண்டும். அது மாதிரி நிறைய சுன்னாக்கள், இவைகளை நாங்கள் உயிர்ப்பிப்பது, நாங்கள் அவைகளை கண்ணியப்படுத்துவது, அவைகளை நாங்கள் உயர்த்துவது, இதெல்லாம் ஒரு முக்கியமான கடமையாக இருக்கின்றது. அப்ப இதுல குறிப்பாக இங்க அல்லாஹ் தாலா ஹஜ்ஜுடைய அந்த haj சம்பந்தமாக கூறுகின்ற நேரத்திலே இதை ஏன் அல்லாஹ் தாலா ஷஆஇருல்லாஹ் என்று இந்த விடயத்தை ஹஜ்ஜோடு சம்பந்தப்படுத்தி கூறினார்கள் என்றால், ஹஜ்ஜில வந்து நிறைய சின்னங்கள் இருக்கின்றன. இப்ப ஹஜ்ஜுன்னு போற நேரத்துல எல்லாமே ஒவ்வொரு வணக்கத்துக்கும் ஒவ்வொரு அமைப்பு இருக்கின்றது. தொழுகை வந்து நாங்க மஸ்ஜிதோடு அது முடிஞ்சிடும். நோன்பு வந்து நாங்க என்ன செய்யும், நாங்க நோன்பு நோட்டு நாங்க நோன்பு திறந்துட்டு அந்த கடமை முடிஞ்சு. ஆனா haj அப்படி அல்ல. haj வந்து அந்த குறிப்பிட்ட காலத்துல, அந்த குறிப்பிட்ட நேரத்துல, அந்த குறிப்பிட்ட இடங்களுக்கு நாங்கள் அங்கு சமூகம் அளிக்க வேண்டும். அங்கு குறிப்பிடப்பட்ட அந்த இபாதத்துகளை நாங்கள் செய்ய வேண்டும். அந்த இடத்திலே நாங்கள் மனிதர்களோடு கூடி நாங்கள் அங்கு தக்பீர் சொல்வது, தஹ்லீல் சொல்வது, அதே போன்று அங்குள்ள எல்லா வணக்க வழிபாடுகளையும் நாங்கள் காட்டிய பிரகாரம் அங்கு அந்த ஒரு சின்னத்தை நாங்கள் பகிரங்கமாக வெளிப்படுத்துகின்றோம். haj என்று சொல்ற நேரத்துல அந்த இஸ்லாத்துடைய சின்னம், முஸ்லிம்களை வந்து மிகவும் அழகாக வெளிப்படுத்தக்கூடிய, முஸ்லிம்களுடைய ஒற்றுமையை, முஸ்லிம்களுடைய அந்த இஸ்லாத்தை மிகவும் அழகாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக அந்த ஹஜ்ஜுடைய அந்த இபாதத்துகள், அந்த ஹஜ்ஜுடைய நாட்கள் இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே நாங்கள் ஹஜ்ஜுடைய கடமைகளை நாங்கள் பார்க்கின்றோம். நாங்கள் உம்ராவுக்கு செல்கின்றோம், அங்கு தவாஃப், சஇ அதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அதே மாதிரி ஹஜ்ஜில வந்து அடுத்த கடமைகள் மினாவுடைய தினங்கள், அதே போன்று அரஃபாவுடைய தினம், முஸ்தலிஃபாவுடைய தினம், இந்த இடத்திலெல்லாம் நபி அவர்கள் காட்டிய பிரகாரம் எவ்வாறு நாங்கள் இந்த ஹஜ்ஜுடைய கடமைகளை நாங்கள் சின்னங்களை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்பதை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் வருகின்ற தினங்களிலே நாங்கள் பார்ப்போம். அடுத்ததாக குறிப்பாக நம் ஹஜ்ஜுடைய இன்னும் ஹஜ்ஜுடைய நாட்கள் வரல, அதுல குறிப்பாக ஹஜ்ஜுடைய அஷ்ருதில் ஹிஜ்ஜா அந்த தினங்களுக்கு என்று சொல்லி நபி அவர்கள் இபாதத்துகளை அந்த தினத்திலே நாங்கள் எவ்வாறு இபாதத்துகள் செய்ய வேண்டும் என்பதை நபி அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். மாமின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீஹின்ன அஹப்பு இலல்லாஹி மின் ஹாதிஹில் ஐயாமில் அஷ்ர். அப்ப நபி அவர்கள் கூறினார்கள், நாட்களிலே அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான அமல் செய்வதற்கு, நல்ல அமல்கள் செய்வதற்கு மிகவும் விருப்பமான நாட்கள் வந்து இந்த 10 நாட்கள். 10 நாட்கள்னா என்ன? ஹஜ்ஜுடைய அந்த துல்ஹிஜ்ஜாவுடைய அந்த 10 நாட்கள். துல்ஹிஜ்ஜாவுடைய 10 நாட்கள் வந்து துல்ஹிஜ்ஜா ஆரம்பத்திலிருந்து பெருநாள் தினம் வரைக்கும் உள்ள அந்த நாட்கள். அந்த நாட்கள்ல வந்து நல்லமல்கள் செய்வது அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமாக இருக்கின்றது. அப்ப நல்லமல்கள் என்று பார்க்கிற நேரத்துல என்ன செய்யணும்?
நோன்பு நோற்பது, அதே போன்று நின்று வணங்குவது, அதே மாதிரி திக்ரு செய்வது, இது போன்று நிறைய அமல்கள் இருக்கின்றன. அதெல்லாம் அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமானதாக இருக்கின்றது. வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ். அப்ப சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜிஹாத் செய்வது கூட இதை விட சிறந்தது இல்லையான்னு கேட்ட நேரத்திலே, வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹி இல்லா ரஜுலுன் ஹரஜ பி நஃப்ஸிஹி வ மாலிஹி ஃபலம் யர்ஜி மின் ஸாலிக பிஷைஇன். ஜிஹாத் கூட இந்த அந்தஸ்தை கிடையாது. ஆனாலும் ஒரு மனிதன் வந்து தன்னுடைய சொத்தை, தன்னுடைய உயிரோடு சொத்தோடு ஜிஹாதுக்கு சென்று அப்படியே அதை ஒன்றையும் திருப்பி கொண்டு வராமல் அங்கே ஷஹீதாக மரணிப்பாராக இருந்தால் அந்த மனிதனுக்குத்தான் அந்த அமலுடைய சிறப்பு, அதைவிட சிறந்த நன்மை இருக்கின்றது என்பதை நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். வயத்குரு இஸ்மல்லாஹி ஃபி ஐயாமின் மஅலூமாத். மின் குர்ஆன்ல வந்து இந்த அறியப்பட்ட அந்த தினங்களிலே அல்லாஹுவை ஞாபகம் ஊட்டுவது என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறியிருக்கின்றான். இது அந்த துல்ஹிஜாவுடைய 10 தினங்களை குறிப்பிடக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அப்ப அந்த நாள்ல முக்கியமாக நாங்கள் செய்ய வேண்டியது வந்து அந்த துல்ஹிஜாவுடைய 10 நாள் என்ன செய்யணும்? தக்பீரு, தஹ்லீல், தஹ்மீத். அல்லாஹு அக்பர், அந்த அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் கபீரா, அது மாதிரி தக்பீர்கள். அப்ப தக்பீர் வந்து அதிகமாக சொல்லப்பட வேண்டிய ஒரு தினமாக இந்த துல்ஹிஜாவுடைய 10 தினம் இருக்கின்றது. இது வந்து துல்ஹிஜாவுடைய அந்த 10 நாட்கள்ல முக்கியமான அமல் என்ன? தக்பீர். நாங்கள் அதிகமாக என்ன செய்யணும்? தக்பீர் செய்ய வேண்டும். அது முக்கியமான ஒரு அமலாக இருக்கின்றது. அதே மாதிரி இந்த ஹதீஸை அறிவித்த ஒரு சஹாபி அவர்கள் கூறுகின்றார்கள், அந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சயீத் இப்னு ஜுபைர் என்று சொல்லக்கூடிய அந்த நபித்தோழர் வந்து இந்த 10 தினங்கள் வந்தன்னு சொன்னால் அவர்களை யாராலும் அடையலாத அளவுக்கு, அவர்களை மாதிரி யாரும் இபாதத் செய்யாத அளவுக்கு அவர்கள் இபாதத் செய்வார்கள் என்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த நாட்கள்ல வந்து நாங்கள் இயண்டிய அளவுக்கு நாங்கள் நோன்பு நோக்க வேண்டும். அதே போன்று வேறு அமல்களை நாங்கள் அதிகம் செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இன்னும் வருகின்ற வாரங்களிலே இன்ஷா அல்லாஹ் இது சம்பந்தமான விடயங்கள்.